ஹலோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னாக்க, கெட்ட வார்த்தை பேசுறது தப்பா கரெக்டாக? ஜென்ரலாக நான் கேட்கல, ஒன்றும் சண்டைக்கு வந்துடாதீங்க. ஒரு அட்ரினலின் ரஷ் பண்ணுற ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு ஃபெயில் செட்டோ இல்லை ஒரு ஃபெயிலியரோ ஆகுறீங்க அப்படிங்கும்போது ஸ்வேர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த FIA president என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஸோ F1 drivers வந்து எக்காரணத்தை கொண்டும் கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வராரு. எனக்கு புரியல ஆக்சுவலாக. ஸோ எதுக்காக வந்து இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சுத்தமாக புரியல. ஏன்னா அவன் காரை வந்து 350 கிலோமீட்டரில் ஓட்டிகிட்டு இருப்பான், அவன் ஹார்ட் ரேட் வந்து 180 பீட்ஸ் பர் மினிட்ல போயிட்டுருக்கோம். அவள் போய் மோதுறான் ஒரு காரை அப்படின்னாக்க, அப்போ வந்து என் பையன் ரூனி மாதிரி இல்லை, ஐயோ போச்சே அப்படின்னு நான் சொல்லுவான். ஏதாவது ஒரு கர்ஸ் வேர்ட் தான் யூஸ் பண்ண போகிறான். ஹீட் ஆஃப் the moment அது, அதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வந்து இவர் FIA president வந்து we are not rappers அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காரு. ரேப்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 80% of 80 to 85% of the rappers பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் டிசெண்டன்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ பிளாக் பீப்புளாக தான் இருப்பாங்க. அதுவே எனக்கு பிளாக் பீப்புள் அவங்களுக்கு சொல்லாமான்னு தெரியல. உடனே அதுவே ரேசிசம் தான் ஆனால் கூட ஒன்றும் புரியல எனக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். அதனால லூயிஸ் ஹாமில்டன் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாரு. ஸோ அதனால வந்து இதுக்கெல்லாம் நான்லாம் மடங்கெல்லாம் மாட்டேன், நான் எப்பவும் போல தான் இருப்பேன் அப்படின்ட்டாரு. மேக்ஸ் சொல்லிட்டான், பேசக்கூடாதுன்னா ரேடியோ தூக்கு, ரேடியோ தூக்குனாக்கா பப்ளிக்ல காட்டாத ரேடியோவை, நாங்கள் எங்கள் டீமுக்குள்ளார பேசுறதை நீ ஏன் பப்ளிக்ல காட்டுற அப்படின்ட்டான். செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி அது. செக்கோ பெரஸ் சொல்லிட்டாரு, மற்ற எல்லா கேம்லேயுமே கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க ஸ்போர்ட்ஸில், அதெல்லாம் ஹீட் ஆஃப் the moment, அதை அப்படியே விட்டுறணும், பெருசாக இதை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு. நம்ம குந்தர் ஸ்டைனர் சொல்லும்போது என்ன தெரியுமா சொன்னார், ஃபக் this shit அப்படின்னு தான் சொல்லி ஸ்டார்டே பண்ணியிருக்காரு தலைவர். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு ஃபுட்பாலர் விளையாடுறான் அப்படின்னாக்கா அவன்கிட்ட ஒரு மைக் இந்த மாதிரி கொடுத்து ஃபிட் பண்ணலாம். மேட்ச்சு ஃபுல்லாக கோத்தா கோமான் தான் திட்டிட்டு இருப்பான். அது கேமோட இன்டென்சிட்டி எப்படி, அங்கே போயிட்டு பாஸ் போடு மாப்பிள்ள, மாப்பிள்ள பாஸ் பண்ணால் நாலாவது தடவை கேட்கலாம்னா கோத்தா பாஸ் போடுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு ஒன்றும் புரியல. கிரிக்கெட்டில் வந்து நம்ம அஸ்வின் திட்டலையா, தினேஷ் கார்த்திக் வந்து திட்டலையா, ஸ்டம்ப் மைக் மூலியமாக நம்ம கேட்கலையா? நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ல. இந்த ரூல் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ரூல் என்னை பொறுத்த வரைக்குமே. ஸோ தமிழ் F1 fans பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களோட தாட்டை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டேனியல் ரிகார்டோவோட ரிட்டையர்மெண்ட் ஆகுது இல்லை நம்ம டேனியல் ரிகார்டோ வந்து இனிமேல் சான்ஸ் இருக்க போகிறது இல்லையா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். அதில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.